ஃப்ரெண்ட்ஸ், இது பேர் தான் நொரப்பிக்கங்காய். இந்த நொரப்பிக்கங்காய் வந்துட்டு நம்ம வந்து பிஞ்சா இருக்கக்குள்ள நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மனைக்கு சாப்பிடலாம், இல்லை கடைசல் மாதிரி செஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நல்லா முத்தி போயிடுச்சு. இங்கே பாருங்கள், முத்தி போயிடுச்சு. இதை நாங்கள் வந்து மரத்துலேயே காய விட்டுறோம். கொடி மாதிரி வரும். இந்த கொடியில் காய விட்டுட்டோம். காஞ்சோடனே இந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா சவுண்டு கேட்கும். இப்போ இதையும் நம்ம விட்டுட்டோம்னா இந்த மாதிரி அதுவே தோல் உடஞ்சி விரிஞ்சு வரும். விரிஞ்சு வந்து அங்கே பாருங்கள், இந்த கூடு கூடாக வரும். இப்போ பாருங்கள், நான் ரிமூவ் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த மாதிரி கூடு கூடாக வரும். இப்படி உடிச்சிட்டு எடுத்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி கூடு மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி மார்க்கெட்டில் கிடைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்துட்டு இது வந்து நம்ம வந்து குளிக்கக்குள்ளே நம்ம ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ஸ்க்ரப்பர் வச்சு நம்ம ஸ்க்ரப் பண்ணி குளிப்போம். இது வந்துட்டு வந்து ஆர்டிஃபிஷியல் ஸ்க்ரப்பரு. இது வந்துட்டு நேச்சுரலாக நமக்கு வந்து க இருக்கிறது, நேச்சுரலாக நமக்கு கிடைச்சது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஹார்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்த்து இப்படியே போட்டிங்கன்னா ஸ்கின் வந்து ரேஷஸ் மாதிரி வரும், எரி நமக்கு. இதை வந்து தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருங்க. கொஞ்ச நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா இதுக்குள்ளே இந்த சீடு இருக்கு இல்லையா, அப்படி ஆட்டினோம்னா நமக்கு சீடு வருது பாருங்க. பாருங்க, இந்த கொட்டம் பாருங்கள், இந்த மாதிரி சீடு வரும். இதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மேலே வந்து ஸ்க்ரப்பர் மாதிரி யூஸ் பண்ணுங்கள். இந்த நொரப்பிக்கங்காய் ஸ்க்ரப்பர் வந்து யூஸ் பண்ணுறது தான் நமக்கு ஹெல்த் வைஸ் வந்து நல்லது. இதுதான் நேச்சுரலும் கூட. இந்த பிளாஸ்டிக் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு வந்து அலர்ஜி தான் வரும். அதனால் முடிஞ்ச வரையும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க.